ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் வர வர பயங்கரமா இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கு. இப்பதான் நம்ம ரேவதி கார்த்தியை நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா மலையில இருந்து ரேவதியை காப்பாத்தினது நம்ம கார்த்திக் தான். கார்த்திக் மட்டும் அந்த இடத்துல வரலன்னா இந்நேரம் ரேவதி மலையில விழுந்து கோமாவுக்கு போயிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பரலோகம் போய் சேர்ந்திருப்பாங்க. நம்ம கார்த்திக் கரெக்டான நேரத்துல வந்து ரேவதியை காப்பாத்திட்டாங்க. ரேவதி உயிரையே காப்பாத்தினால ராஜா மேல இருக்கிற கோவம்லாம் ரேவதிக்கு போயிடுச்சு. கார்த்திக் மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் தான் வந்திருக்கு நம்ம ரேவதிக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு ட்விஸ்ட் வெளியில வரப்போகுது. நம்ம கார்த்திக் வந்து பரமேஸ்வரி பாட்டியோட பேரன் தான் அப்படிங்கிற உண்மையும் வெளியில வரப்போகுது. ஏன்னா இப்போ பஞ்சாயத்துல வந்து தாத்தா கிட்ட எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க உங்க பையனை இன்னும் காணா, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உங்க பையன் வந்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, நீங்க கொடுத்த டேட்டும் போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவை போட்டு படாத பாடுபடுத்துறாங்க. உடனே பரமேஸ்வரி பாட்டி வந்து கார்த்திக்கு கால் பண்ணி சொல்றாங்க, எப்பா இங்க ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குப்பா, பஞ்சாயத்துல தாத்தாவை எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்ன உங்க பையன் இன்னும் வரல, உங்க பையன் வந்தாதானே கோயில் கும்பாபிஷேகத்தையே நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும், நீங்க கொடுத்த டேட்டும் போயிடுச்சு, நீங்க கொடுத்த வாக்க மீறிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்கன்ட்டு பாட்டி வந்து கார்த்திக் கிட்ட சொன்னோன்னே கார்த்திக் வந்து அந்த பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு ஓடி வராங்க. அங்க வந்து கற்பூரத்து மேல சத்தியெல்லாம் பண்ணி இன்னும் ஒரு வாரத்துல ராஜராஜன் மாமாவை நான் கண்டிப்பா கூட்டிட்டு வந்து கும்பாபிஷேகம் பண்ண வைப்பேன், அப்படி இல்லைன்னா என் பேர் கார்த்திக் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சவால் விடுறாங்க நம்ம கார்த்திக். இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாமே, ஏ தம்பி சவால் விட்டா மட்டும் பத்தாது, அதுக்கேத்த மாதிரி கொடுத்த வாக்க நிறைவேற்றணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட சொல்ல உடனே கார்த்திக் வந்து கோவத்தோட நான் கொடுத்த வாக்க நிறைவேத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, சாமுண்டீஸ்வரிக்கு இப்போ பரமேஸ்வரி பாட்டியோட பேரன் தான் கார்த்திக்ன்ற விஷயம் வந்து தெரிய வரப்போகுது. கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணும்போது சாமுண்டேஸ்வரிக்கு இவன் வந்து பரமேஸ்வரியோட பேரனா, இவன் நம்ம பொண்ணோட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியை அந்த இடத்துல வில்லியா மாத்திருவாங்க. ரேவதி கார்த்திக் இவங்க ரெண்டு பேரையும் சேர விடாம சாமுண்டேஸ்வரி வந்து பிரிச்சு வச்சிருவாங்க. இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி கல்யாணம் முடிஞ்சோடனே ராஜராஜனை அவங்க அம்மா அப்பாவை பாக்குறதுக்கு ஊருக்கு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்காங்க. சாமுண்டேஸ்வரி அந்த வாக்குல இருந்து மீற மாட்டாங்க. ஆனா கடைசி நேரத்துல கார்த்திகோட விஷயம் எல்லாமே சாமுண்டேஸ்வரிக்கு தெரிய வரும்போது அந்த இடத்துலதான் சாமுண்டேஸ்வரியோட உண்மையான முகமே வெளியில வரும். ஏன்னா சாமுண்டேஸ்வரி பாட்டியோட பேரை கண்டிப்பா நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணாங்க. கடைசியில அவங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா கார்த்தியை ரேவதி கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டாங்க. கடைசி நேரத்துல இந்த உண்மை தெரிய வரும்போது சாமுண்டேஸ்வரி என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. என்ன இதுல ஒரு விஷயம்னா, சந்திரகலாக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சந்திரகலா தானே இந்த டிரைவர் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்தியை எல்லாமே பயங்கரமா கேவலமா பாத்துட்டு இருந்தாங்க. இவன் ஒரு டிரைவர், இவன் போய் ரேவதி கழுத்துல தாலி கட்டிட்டானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில நம்ம கார்த்தி எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் வாயடைச்சு போயிருவாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் எப்போ வரும்ட்டு நம்மளும் வெயிட் பண்ணி தான் இருக்கோம். சீக்கிரமா வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.